சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் ததேக போகைர் பகுபிः சகானு புபூஷயா தத் பஜனம் ஜனானாம் மகாபலம் தத்ர ச பக்தி யோகம் ஹேதும் கிரமம் சோபதிதேச தஸ்ய. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் முதல் 10, இரண்டாவது திருவாய்மொழி பதிகம் வீடுமின் முற்றவும் பதிகத்தின் 8வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். உங்கள் மனத்திரையில் காட்சி திருநெல்வேலி கருகே தாமிரபரணி நதிக்கரை ஆழ்வார் திருநகரி திருத்தலம். அங்கே திருப்புளியாழ்வார் என்னும் புளிய மரத்தடியிலே எழுந்தருளியிருக்கும் நம்மாழ்வார் நம் போன்ற சாமானியரை எல்லாம் அழைத்து நமக்கு உபதேசம் பண்றார். பகவான் எல்லோருக்கும் பொதுவானவர், நீங்கள் பக்தியில ஈடுபடுங்கள், உங்களுக்கு பெருத்த நன்மை பேரானந்தத்தை பகவான் அருள்வான் என்று நம்மையெல்லாம் அழைத்தார். இதுவரை 7 பாசுரத்துல உபதேசம் பண்ணார். அதுல குறிப்பா 7வது பாசுரத்துல முக்கியமான கருத்து, இந்த பிரபஞ்சத்துல உள்ள எல்லாமே பகவானுடைய சொத்துங்கிறதுனால நீங்களும் அந்த சொத்தின் ஒரு பகுதிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். எல்லாம் அவர் சொத்துங்கிறதுனால அவர் ரொம்ப பெரியவர். அதே சமயம் நாமும் அவர் சொத்துங்கிறதுனால நம்மையும் கைவிடாதவர். ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்கு. எல்லாம் அவர் சொத்து, அவர் சொத்தை உடையவர், ரொம்ப பெரியவர். நாமும் அவர் சொத்து, நாம அவர் சொத்துல சேர்ந்தவங்கிறதுனால நம்மையும் அவர் கைவிட்டுட மாட்டார், எளிமையோடு நம்மிடமும் பழகுவார். ஆகையினால பகவானை பற்றுங்கள்னு சொன்னார். இது கல்லும் கரையும்படியான உபதேசம். அதனால இந்த 7வது பாட்டு கேட்டதும் நாமெல்லாம் திருந்தி பெருமாளை வழிபடுவதுன்னு முடிவெடுத்துட்டோம். இப்போ முடிவெடுத்த நாம 8ஆம் பாசுரத்துல ஆழ்வார்கிட்ட ஒரு கேள்வி கேட்டோம். ஆழ்வீர், நீங்க பாடின 7 பாசுரத்தை கேட்டு எங்களுக்கும் பெருமாளை வழிபட வேண்டும்ங்கிற ஆர்வம் எல்லாம் வந்து விட்டது. இதை வழிபடுவதற்கு என்னென்ன கருவிகள் வேண்டும்? ஏன்னா ஒரு லேப் எக்ஸ்பெரிமெண்ட்னா முதல்ல எய்ம், அடுத்து அப்பாரட்டஸ் ரெக்வயர்டுங்கிறாங்க. ஒன்னொன்னுக்கும் சில சில கருவிகள் வேண்டும்னு. அடியனுக்கு தெரிஞ்ச ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட், அவருக்கு என்னாச்சு, கெமிஸ்ட்ரியில லேபுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த லேபுக்கு அவர் காக்கி யூனிஃபார்மோட போகணும், கால்குலேட்டர் கையில எடுத்துன்னு போகணும். அந்த காக்கி யூனிஃபார்மும் கால்குலேட்டரும் கையில கொண்டு போகல. அதனால என்ன பண்ணிட்டாங்க, அந்த 2 கருவியும் உங்ககிட்ட இல்லைங்கிறதுனால 3 மணி நேரம் மொத்தமா வெளியில நிக்க வச்சுட்டாராம். இது போன்ற சம்பவங்கள்லாம் பாக்குறோம். ஒரு ஆஃப்டர் ஆல் காலேஜ் லேபுக்கே அவங்க சில கருவிங்கிறாங்க. இப்ப நாம பெருமாளான பெருமாள்கிட்டே போக போறோம். உலகத்தையே தன் சொத்தாக கொண்டவர். அப்படிப்பட்ட பெருமாளை அணுகுவதற்கு என்ன கருவிகளோடு செல்ல வேண்டும்? அவர்கிட்ட பக்தியில ஈடுபடணும்னா அதற்கு என்ன உபகரணங்கள், அப்பாரட்டஸ், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் என்னென்ன வேண்டும், உபகரணங்கள் என்னென்ன வேண்டும் என்று ஆழ்வார்கிட்ட கேட்டோம். நம்மாழ்வார் சொன்னார், கவலையப்பட வேண்டாம், 3 இன்ஸ்ட்ருமெண்ட், 3 உபகரணங்கள் தேவை. அந்த 3 உபகரணங்களும் ஏற்கனவே உங்கள்கிட்ட இருக்கு, கவலைப்பட வேண்டாம்னார்.
நாமெல்லாம் கையெல்லாம் தேடி பார்த்தோம், அது என்ன மூன்று உபகரணங்கள்னு. எட்டாவது பாசுரத்திலே பதில் சொல்கிறார் ஆழ்வார். அப்ப பகவானை வழிபட வேண்டும் என்றால், பக்தியில் ஈடுபட வேண்டும் என்றால் அதற்கு மூன்று கருவிகள் தேவை. அந்த மூன்று கருவிகளும் ஏற்கனவே நம்மிடம் இருக்கின்றன. அவை என்ன? எட்டாவது பாசுரம், உள்ளம் உரை செயல் உள்ள இம்மூன்றையும் உள்ளி கெடுத்து இறை உள்ளில் ஒடுங்கே. உள்ளம் உரை செயல் உள்ள இம் மூன்றையும் உள்ளி கெடுத்து இறை உள்ளில் ஒடுங்கே. நம்மாழ்வார் சொன்னார், அந்த மூன்று கருவி என்ன தெரியுமா? உங்கள்கிட்ட தான் ஏற்கனவே இருக்கே. உள்ளம், உரை, செயல். உள்ளம் அப்படின்னா மனசுன்னு அர்த்தம். உரை அப்படின்னா உரைத்தல், பேசுதல், அதாவது நம்முடைய மொழி, நம்முடைய வார்த்தைகள், உரை, வேர்ட்ஸ்ன்னு அர்த்தம். செயல் அப்படின்னா நம்முடைய மெய், உடலால் செய்யக்கூடிய செயல்கள்னு அர்த்தம். இந்த மூன்று தான் பகவானை வழிபடுவதற்கு நமக்கு ஏற்கனவே பகவான் கொடுத்திருக்கும் கருவிகள். ஏன்னா பகவானுக்கு தெரியாதா? ஆழ்வார் பாசுரத்தை கேட்டு திருந்தி நாமெல்லாம் பக்தியில ஈடுபடுவோம்னு தெரியாதா? அதனால இன்ஸ்ட்ருமெண்ட்டை முன்னாடியே கொடுத்துட்டார். இதை வேதமும் சொல்கிறது. எத்தி மனசா தியாயதி தத்வாச்சா வததி தத் கர்மணா கரோதி. முதல்ல தாட், அடுத்து வேர்டு, அப்புறம் டீடு. இப்ப இதை பக்தியில எப்படி ஈடுபடுத்தணும்னா முதல்ல தாட். இப்ப ஆழ்வார் பாசுரம் கேட்கிறோம் இல்லையா, நம்ம சங்கரா தொலைக்காட்சி Kavasam Konnect இதுல பாசுரத்தை அனுபவிக்கிறோம். அப்படியே அதை சிந்தனை பண்ணணுமா? அப்பா பகவானுடைய குணத்தை ஆழ்வார் எப்படியெல்லாம் அனுபவிச்சிருக்கார். தாட், அந்த உள்ளம், உள்ளத்திலே முதலில் பகவானை தியானிக்க வேண்டும். அப்படி உள்ளத்துல பகவானை தியானிக்க தியானிக்க அந்த இன்பம் அப்படியே இன்ப வெள்ளமாக பொங்கும். பொங்கினா அதுக்கு ஒரு அவுட்லெட் வேணும் இல்லையா? அதுதான் உரை. நம்முடைய பேச்சுங்கிறது என்னன்னா, உள்ளத்துல நன்னா பகவானை அனுபவிச்சோம்னா தானா அவனை பத்தி பேசணும்னு தோணும். ஏன் ஆழ்வார்கள்லாம் இவ்வளவு பாசுரம் எப்படி பாடினா? உள்ளத்துல பகவானை அனுபவித்தார்கள். அந்த அனுபவம் தானே வாக்கு வழியா பிரவாகமா வெள்ளமாக வெளியே வருகிறது. அப்ப நாமும் அப்படி அனுபவிச்சோம்னா இன்னும் நாலு பேர்கிட்ட பேசுவோம் இல்லையா? உரை, நம்மாத்து பெருமாள்கிட்ட அந்த பாசுரத்தை சேவிப்போம் இல்லையா? முதல்ல அர்த்தத்தை உள்வாங்கிக்கிறோம். உரை, பெருமாள் முன்னாடி அந்த பாசுரத்தை சொல்றோம், இன்னும் நாலு பேருக்கு எடுத்து சொல்றோம், அப்ப அதை உரைக்கிறோம், வேர்ட்ஸ்ல வந்துடுறது. அப்படி ஒரு விஷயத்தை பேசிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதன் மீதான அந்த ஆர்வம்ங்கிறது இன்னும் அதிகரிக்கும். அப்படி பகவானை பத்தி பேசி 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 அவன் நாமங்களையும் அவனை குறித்த பாசுரங்களையும் பாடி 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 அந்த ஆனந்தத்தின் மிகுதியில பகவானுக்கு கைங்கரியம் பண்ணணுங்கிற விருப்பம் வரும். அவரை பத்தியே நினைச்சுட்டு இருக்கோம், அவரை பத்தியே பேசிட்டு இருக்கோம், அவருக்கு தொண்டு செஞ்சா நல்லா இருக்குமே. அதுக்கப்புறம் சரீரத்தால் தொண்டு செய்கிறோம், அதுதான் செயல். அப்போ உள்ளம் முதலில் மனத்தார அவனை தியானிக்கிறோம். அந்த தியானம் உரை, வாய் வழியா வார்த்தைகளாக நாம சங்கீர்த்தனமா பாசுரங்களா வெளியே வருகிறது. அதுக்கப்புறம் செயல், உடலாலே அவருக்கு தொண்டு செய்ய விரும்புகிறோம். அப்ப இந்த மூன்றும் எப்படி இருக்கான்? உள்ளம், உரை, செயல், இந்த வரிசையில பகவான் கொடுத்திருக்கார். ஏன்னா முதல்ல டைரக்டா கைங்கரியம்னு ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், செய்யலாம், தப்பு இல்லை. ஆனா மனசும் ஈடுபடாம வாயாலையும் பகவானுடைய நாமத்தை சொல்லாம மெக்கானிக்கலா உடம்பால பண்றேன்னா பிரயோஜனம் இல்லை. அப்போ இந்த ஆர்டர்ல வரணுமா? உள்ளம் முதல்ல மனசால தியானம் பண்ணி, உரை அதுக்கப்புறம் வாயால பேசி. ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவா, தாங்கள் பெருமாளை அனுபவிக்காம ஊருக்கு உபதேசம்னு வாயால பேசுவா, அது பிரயோஜனம் இல்லையே. அப்போ உள்ளம் முதல்ல உள்ளத்துல பகவானை தியானம் பண்ணி, உரை அந்த அனுபவம் உரையில பேச்சா வெளியில வரணும். அதுக்கப்புறம் செயல், அதை தானும் செயல்ல பகவானுக்கு கைங்கரியம். அது அந்த ஆனந்தத்தின் மிகுதியில பகவானுக்கு அவன் கைங்கரியம் பண்ணணும். உள்ள இம் மூன்றையும்னார் அடுத்து ஆழ்வார் பாருங்க. உள்ளம் உரை செயல், தாட் வேர்டு டீட், மனம் மொழி மெய், சிந்தை சொல் செயல், உள்ளம் உரை செயல், உள்ள இம் மூன்றையும்னார். வெறுமனை இம்மூன்றையும்னு சொல்லல, இந்த மூன்றையும்னு. உள்ள இம்மூன்றையும். உள்ளன்னா என்ன அர்த்தம்னா ஏற்கனவே உள்ளன்னு அர்த்தம். இது நீங்க புதுசா போய் சம்பாதிக்க வேண்டாம், நம்ம எல்லாருக்கும் பகவான் ஏற்கனவே கொடுத்திருக்கார். அப்போ உள்ளங்கிறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஏற்கனவேன்னு போட்டுக்கோங்க. ஏற்கனவே உள்ள இம்மூன்றையும். அப்ப புதிதாக கருவிகளை தேடி போக வேண்டாம். அப்ப நீங்க கெமிஸ்ட்ரி லேப் இன்ஜினியர் போகணும்னா அவருக்கு காக்கி ட்ரெஸ் தேவை, கால்குலேட்டர் கையில தேவை, லாக் டேபிள் தேவை. ஆனால் நாம பகவான்கிட்ட போகணும்னா உள்ள இம்மூன்றையும், ஏற்கனவே உள்ள இந்த மூணையும் ஒழுங்கா பயன்படுத்தினால் போதும். அதனால புதிதாக ஒரு கருவியை தேடி நீங்க போக வேண்டாம். உள்ள இம்மூன்றையும், ஏற்கனவே உள்ள இந்த மூன்றையும் அதை என்ன பண்ணணுமா, உள்ளி கெடுத்துன்னார். உள்ளம் உரை செயல் உள்ள இம்மூன்றையும் உள்ளி. இந்த மூணு இருக்கு பாருங்க, என்ன மூணு? சிந்தை சொல் செயல், மனம் மொழி மெய், தாட் வேர்டு டீடு, உள்ளம் உரை செயல், இம்மூன்றையும் உள்ளி. உள்ளினா நினைத்து பார்த்துன்னு அர்த்தம். கொஞ்சம் நினைத்து பாருங்கள், எதுக்காக பகவான் இந்த மூணையும் நமக்கு கொடுத்தான்? மனசுல கண்டதை நினைக்கவா கொடுத்திருக்கான்? வாயால கண்ட கண்ட வம்பு பேசவா கொடுத்திருக்கான்? சரீரத்தை கொண்டு பல பல பாபங்கள் செய்யவா கொடுத்திருக்கான்? உள்ளி கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், இந்த மூன்றையும் ஏன் இந்த வரிசையில் பகவான் கொடுத்தான் என்று நினைத்து பாருங்கள். அப்படி நினைத்து பார்த்தால் என்ன புரியும்னா, தன்னை பற்றி நினைப்பதற்காகத்தான் இந்த சிந்தனையை அவன் கொடுத்திருக்கிறான். தன் பெருமையை பேசத்தான் இந்த சொல்லை அவன் கொடுத்திருக்கிறான். தனக்கும் தன் அடியார்களுக்கும் தொண்டு செய்யத்தான் இந்த சரீரத்தை அவன் கொடுத்திருக்கிறான். அப்போ முக்கரணங்கள் சொல்றோமே, தாட் வேர்டு டீடுங்கிறோமே, மனம் மொழி மெய்ங்கிறோமே, இந்த மூணும் பகவான் தான் நமக்கு கொடுத்தான். எதுக்கு? அவனுக்கும் அவன் அடியார்களுக்கும் தொண்டு செய்வதற்காகத்தான் கொடுத்தான்ங்கிறத உள்ளி கொஞ்சம் நினைத்து பாருங்கள். இது புரியறதுக்காக ஒரு கதை சொல்றேன். ஒரு ஊர்ல ஒரு பெரிய தொழிலதிபர், அவர் பல நாடுகளுக்கெல்லாம் போய் நிறைய வியாபாரம் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபிளைட்ல வந்து சென்னையில இறங்குறார்.
நல்ல பெரிய தொழிலதிபர் JB என்று அவரை அழைப்பார்கள். அவர் வந்தா சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமும் வரிசையா அவருக்கு நிகழ்ச்சிகள். அதனால ரொம்ப களைச்சு போயிடுறார். நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணி ரொம்ப களைச்சு போயிடுறார். அதனால தன் உதவியாளரை கூப்பிட்டு சொல்றார், எனக்கு சொந்தமா சிம்லால ஒரு பங்களா இருக்கு, நான் அங்க போய் கொஞ்ச நாள் ஓய்வெடுக்க போறேன்னார். உதவியாளர் கேட்டார், நீங்களே போயிட்டீங்கன்னா நம்ம ஸ்தாபனம் எல்லாம் எப்படி ஓடும்னு கேட்டார். நல்ல நிர்வாகம் உள்ள ஸ்தாபனம், நிறுவனர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சிறப்பாக செயல்படும், நான் போயிட்டு வரேன்ட்டு இவர் கிளம்பி போயிடுறார். இவருக்கு சிம்லால சொந்தமா பங்களா இருக்கு. அங்கே ஒரு வாட்ச்மேன் இருக்கார் ராமையான்னு. அவருக்கு மாசா மாசம் இவர் படி அளக்கிறார், அவரும் வாங்கிக்கிறார். ஆனா அந்த வாட்ச்மேன் இந்த முதலாளிய பார்த்ததே இல்லை. அது மட்டும் இல்ல, வாட்ச்மேன் என்ன பண்ணிட்டார், அந்த பங்களாவை வாடகைக்கு விட்டு, சிம்லாக்கு சுத்தி பார்க்க வர டூரிஸ்டுக்கெல்லாம் பங்களாவை வாடகைக்கு விட்டு சைடு பிசினஸ்ல வேற அவர் சம்பாதிச்சுட்டு இருக்கார். இந்த சூழல்ல தான் நம்ம தொழிலதிபர் சிம்லால வந்து இறங்கி அங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தே ஃபோன் பண்றார். இந்த மாதிரி வந்து இறங்கி இருக்கேன் தொழிலதிபர்னு சொல்லி ஃபோன் பண்ணணும். அதான் ஃபோன் பண்ணி வந்துட்டேன், என்னப்பா பங்களால யார் இருக்காங்கன்னார். இவர் ஃபோனை எடுத்துட்டு வாட்ச்மேன் ஒழுங்கா பதில் சொல்லியிருந்தா பரவாயில்ல, வீடு காலி இல்லை, ஆல்ரெடி பல பேர் தங்கிட்டாங்கன்ட்டார். இவர் கேட்டார், நான் யார் பேசுறேன்னு தெரியுமான்னு கேட்டார். போன்ல என்ன டிவியா காட்டுறாங்க, நீ யாரா இருந்தாலும் உனக்கு வீடு வாடகைக்கு கிடையாதுன்ட்டார். இந்த முதலாளி வந்து பாக்குறார் வீட்டை, பார்த்தா யார் யாரோ குடியிருக்காங்க. உடனே பார்த்தாராம் முதலாளி, சரி நமக்கும் ஒரு சேஞ்சா இருக்கட்டும்னு. அவர் அவ்வளோ பெரிய தொழிலதிபர். அவர் சொன்னாராம், நான் ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்துட்டேன், ரொம்ப உழைச்சு சம்பாதிச்ச காசுல டிராவல் பண்ணி வந்திருக்கேன், இந்த பங்களால ஏதாவது ஒரு சின்ன ரூம் நான் தங்கறதுக்கு இடம் கொடுத்தா கூட போதும், நான் அப்படியே தங்கிக்கிறேன்னார். உடனே வாட்ச்மேன் பார்த்தான், அப்படி வா வழிக்குன்னு இவர்கிட்டயே காசு வாங்கிட்டு இவர் பங்களாலேருந்தே ஒரு ரூமை இவருக்கு வாடகைக்கு கொடுத்து போனா போறது இங்க தங்கிக்கோன்னா. அதனால ஒரு சாதாரண மனிதன்னு சொல்லிக்கொண்டு தன் பங்களாவுக்குள்ள தானே வாடகைக்கு வந்தார். உள்ள வந்தவர் அப்புறம் ஒரு கலக்கலக்கி தான் தான் அந்த தொழிலதிபர், தான் தான் ஓனருங்கிறத புரிய வச்சார். அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் தேவையில்லாம தங்கினாலோ அவள்லாம் வெளியேறினா. அப்புறம் அந்த கேர்டேக்கர் வாட்ச்மேன் இருக்காரு, அவரும் தன் தவறை உணர்ந்து இவர் காலில் விழுந்துட்டார். இப்ப இந்த கதையை எதுக்கு இங்க சொன்னேன்னா, ஆழ்வார் பாடின விஷயம், உள்ளம் உரை செயல் உள்ள இம்மூன்றையும் உள்ளி. கொஞ்சம் உள்ளி நினைச்சு பாருங்கோ, நாம தான் அந்த வாட்ச்மேன்கிறார் ஆழ்வார். பெருமாள் தான் தொழிலதிபர், நாம தான் வாட்ச்மேன். பெருமாள் என்ன பண்ணியிருக்கார், நமக்கு 3 பங்களா கொடுத்திருக்காராம். மனசுன்னு ஒரு பங்களா, வாக்குன்னு ஒரு பங்களா, சரீரம்னு ஒரு பங்களா. இந்த 3 மாளிகைகளையும் நமக்கு பகவான் கொடுத்திருக்கிறான். எதுக்காக கொடுத்தான்னா, இதை அவருக்கும் அவருடைய அடியார்களுக்கும் என்று நாம் பயன்படுத்த வேண்டும், அந்த கைங்கரியத்துல ஈடுபடுத்தணுங்கிறதுக்காக 3 பங்களா கொடுத்திருக்கான். அந்த பங்களாவுக்கு வாட்ச்மேன் கேர்டேக்கர்னு ஒருத்தர் போட்டார் பாருங்க. அது போல இந்த ஜீவாத்மாவை மனம் மொழி மெய் மூணுக்கும் காவலாளியா பெருமாள் போட்டு வச்சிருக்கார். இந்த சரீரத்துல நாம எதுக்கு இருக்கோம்னா, மனசு சரியா பகவான நினைக்கிறதா நினைச்சுக்கணும், வாக்கு சரியா பெருமாளை பேசுறதா பேசிவிடணும், சரீரம் நன்னா பகவத் பாகவத ஆச்சாரிய கைங்கரியத்துல ஈடுபடுறதா பாத்துக்கணும். அந்த வாட்ச்மேனா இந்த ஜீவாத்மாவை போட்டிருக்கார்.
போட்ட பெருமாள் சரியா நமக்கு படி அளக்கிறார். அந்த முதலாளி வாட்ச்மேனுக்கு சம்பளம் கொடுத்தது போல பெருமாள் நமக்கு படி அளக்கிறார். ஆனா வாட்ச்மேன் என்ன பண்ணிட்டான், சைடு பிசினஸ் விட்டு தனியா சம்பாதிக்கிற மாதிரி இந்த ஜீவாத்மாவாகிய நாம என்ன பண்ணிட்டோம், இந்த மனசை கண்ட விஷயத்துல போய் ஈடுபடுத்துறோம். வாக்கை கொண்டு கண்ட கண்ட விஷயங்களை பேச ஆரம்பிச்சிட்டோம். சரீரத்தை கொண்டு கண்ட கண்ட செயல்களை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அந்த முதலாளிக்கு சொந்தமான பங்களால யார் யாரோ வந்து தங்கிட்டு இருக்கிற மாதிரி பெருமாளுக்கு சொந்தமான மனம் மொழி மெய்ங்கிறது எது எதுலயோ ஈடுபட்டு இருக்கு. இப்போ முதலாளியான பெருமாள் வந்து பார்த்தா என்ன பண்ணுவார், ஏண்டா நான் எதுக்கு உனக்கு இதெல்லாம் கொடுத்தேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்பாரா இல்லையா? ஆனா இந்த முதலாளி எவ்வளவு நல்லவர்னா, சரி பரவாயில்ல, எது எதுலயோ ஈடுபடுத்துற, கொஞ்சமாவது இடம் கூட, இந்த வீட்டுல ஒரு ரூம் எனக்கு வாடகைக்கு கொடுன்னு கேட்ட மாதிரி உன் மனசுல துளியூண்டு இடம், ஒரு 10 நிமிஷம் என்ன நினைக்க மாட்டியா? உன் வாயில கொஞ்சோண்டு இடம், ஒரு 10 நிமிஷம் என் நாமங்களை பாட மாட்டியா? அது போல உன் சரீரத்தால கொஞ்சம் ஒரு பூஜை திருவாராதனம் ஒரு கைங்கரியம் பண்ண மாட்டியா அப்படின்னு கேட்டுன்னு வந்தா இவன் என்ன பண்றான், காசு வாங்கிட்டு போனா போறதுன்னு வாடகைக்கு இடம் கொடுத்த மாதிரி அவர் சொத்தான இந்த சரீரம், அவர் சொத்தான வாக்கு, அவர் சொத்தான மனசை போனா போறது. இன்னைக்கு ஒரு 10 நிமிஷம் பாசுரம் படிப்போம், இன்னைக்கு ஒரு 5 நிமிஷம் ஒரு பூஜை பண்ணுவோம், போனா போறதுன்னு நாம ஏதோ பெருமாளுக்கு வாடகைக்கு இடம் கொடுக்கிற மாதிரி நாம பண்ணிட்டு இருக்கோம். பெருமாளும் பொறுமையோட அதை ஏத்துன்னு இருக்காராம். அப்புறம் ஒரு கலக்கலக்கி அவர் தான் தலைவன் பின்னாடி புரிய வைப்பாருன்னு வச்சுக்கோங்க. ஆழ்வார் என்ன சொல்றார், உள்ளி இதை கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இந்த மூணும் அவருக்குன்னு பெருமாள் கொடுத்தா நீங்க சைடு பிசினஸ் பண்றேளே பண்ணாதீங்கோ. உள்ளி இதை நன்றாக விசாரித்து நினைத்து பார்த்து கெடுத்துன்னார். கெடுத்துனா தவிர்த்துன்னு அர்த்தம். அப்ப என்ன பண்ணணும், பகவானை தவிர்ந்த மற்ற விஷயங்களில் இது ஈடுபடாதபடி மனம் மொழி மெய் உள்ளம் உரை செயல் மூணையும் கெடுத்துனா மற்ற விஷயங்களில் ஈடுபடாதபடி தவிர்த்து விடுங்கள்னு அர்த்தம். உடனே கெடுத்துனா முப்புலன்களையும் கெடுத்து விடுங்கள், தீங்கு இழையுங்கள்னு அர்த்தம் இல்ல. கெடுத்துனா அதுல இருந்து விலக்கி கொண்டு வாருங்கள், தவிர்த்து பகவானை நோக்கி திருப்புங்கள்னு அர்த்தம். அப்போ மற்ற விஷயங்களில் இருந்து இதை விலக்கி அழைத்து வந்து எங்க ஈடுபடுத்தணும்னா இறை உள்ளில் ஒடுங்கே. இதற்கெல்லாம் தலைவனாக யார் இருக்கான், ஓனரா யார் இருக்கான், இறை, இறைவனாகிய இறைவன் இருக்கிறான். இறை உள்ளில் அப்படின்னா பகவான் இடத்திலேன்னு அர்த்தம். இந்த இடத்துல உள் அப்படின்னா அவனிடம்னு அர்த்தம். இறை உள்ளில் அப்படின்னா பகவான் இடத்திலே. உண்மையில் இந்த மூன்று கரணங்களும், இதைத்தான் முக்கரணம்னு சொல்லுவார். மனம், மொழி, மெய், சிந்தனை, சொல், செயல், இந்த முக்கரணங்களையும் இறை உள்ளில் பகவான் இடத்திலே ஒடுங்கே. ஒடுங்கு அப்படின்னா ஈடுபடுத்துன்னு அர்த்தம். அதனால மூன்றையும் இறை உள்ளில் ஒடுங்கே, பகவானிடத்தில் ஈடுபடுத்துங்கள். அவனுக்குன்னு ஏற்பட்ட விஷயம்தானே. அப்போ பகவானை வழிபடணும்னா புதுசா நீங்கள் கருவிகளை நாடி போக வேண்டாம். மூன்று கருவிகள் ஏற்கனவே பகவான் கொடுத்திருக்கார். அப்ப நாம பண்ண வேண்டியதெல்லாம் என்னன்னா உள்ளம் உரை செயல் என்று ஏற்கனவே உள்ள இந்த முக்கரணங்களையும் உள்ளி, இதை ஏன் பகவான் கொடுத்தாருன்னு நினைச்சு பாருங்கோ, கெடுத்து மற்ற விஷயங்கள்லேருந்து திருப்புங்கோ, இறை உள்ளில் ஒடுங்கே, பகவானிடத்தில் ஈடுபடுத்துங்கள். அப்போ உபகரணங்களும் மூணு, அதை கொண்டு நாம இப்போ உடனே செய்ய வேண்டிய செயலும் மூணு. என்னன்னா உள்ளம் உரை செயல் மனம் மொழி மெயின் இருக்கு இல்லையா, மூணையும் ஒண்ணு ஏன் இதை கொடுத்தாருன்னு நினைச்சு பாருங்கோ, ரெண்டு மற்ற விஷயங்கள்ல இருந்து திருப்புங்கோ, மூணு பகவானிடத்தில் ஈடுபடுத்துங்கோ. ஈடுபட்டதுக்கு அப்புறம் உள்ளம் அவனை சிந்திக்கும், சிந்தித்தால் உரை அவனை பேசும், பேசினால் இந்த செயல் அவனுக்கு தொண்டிலே ஈடுபடும். அதனால முக்கரணங்களையும் ஏற்கனவே பகவான் கொடுத்த முக்கரணங்களையும் ஏன் கொடுத்தான்னு சிந்தித்து மற்ற விஷயங்கள்லேருந்து திருப்பி பகவானிடத்தில் ஈடுபடுத்துங்கள். உள்ளம் உரை செயல் உள்ள இம்மூன்றையும் உள்ளிக்கெடுத்து இறை உள்ளில் ஒடுங்கே. இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம் மனோவாக்காய ரூபேண புராண உபாயனத்ரயம் ஸ்திதம் விசாரிய நிஸ்ஸங்கஹ தத்தீஷே பிரவணம் குரு. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம், you already have three instruments called thought, word and deed. Reflect over their purpose, leave other attachments and involve them in the service of God என்பது ஆங்கில வடிவம். அப்போ முக்கரணங்களையும் பகவான்கிட்ட ஈடுபடுத்துங்கோன்னு அறிவுறுத்தி விட்டார் நம்மாழ்வார். அடுத்த கேள்வி நாம கேட்டோம், ஈடுபடுத்தினால் என்ன பலன்னு கேட்டோம். என்ன பலன் என்பதை 9வது பாசுரத்தில் சொல்ல போகிறார் நம்மாழ்வார். அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
உள்ள முறை செயல் உள்ளவி மூன்றையும் உள்ளி கெடுத்திரை உள்ளிலொடுங்கே. உள்ள முறை செயல் உள்ளவி மூன்றையும் உள்ளி கெடுத்திரை உள்ளிலொடுங்கே.